ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கோயிலை விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாமா? வாங்க, இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு போனோடனே பிள்ளையாரை பார்க்கணும். பிள்ளையாரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்கார். ரெண்டு இங்கே பாருங்கள், மினி பிள்ளையார், குட்டி பிள்ளையாருக்கு வந்திருக்காரு. நான் அந்த கோயில் பூரா உங்களுக்கு சுற்றி கட்டுறேன், இருங்க. இங்கே பாருங்கள், இதான் நம்மளோட அம்மன் கோயில். நம்மளோட பிள்ளையார் எவ்வளோ பெருசாக இருக்கார் பாருங்க. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கோயில் எல்லாத்தையும் சுற்றி காட்டுறேன். இங்கே பாருங்க, இதில் நிறைய சாமிகளோட சிலைகள்லாம் வடிவமைச்சு வச்சுருக்காங்க. வாங்க நான் சுற்றி காட்டுறேன். இங்கே ஒரு அதிசய அரச மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இவ்வளோ பெருசாக இருக்கு. இந்த மரத்தில் ஒரு மெயின் ஐட்டமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வேப்ப மரமும் அரச மரமும் ஒன்றா இருக்குது. அதுக்கப்புறம் இங்கோடி வந்து பார்த்தா நம்மளோட பிள்ளையாரோட சிலையை பெருசாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மினி பிள்ளையார் இருக்காங்க. இங்கே பாருங்க, பிள்ளையாருக்கு பூ மாலை சூப்பராக இருக்குல்ல அந்த பிள்ளையார். அதுக்கப்புறம் பின்னாடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாலை சூப்பராக இருக்குது. இந்த மாலை நம்மளும் இதேமே ஒன்று செய்யணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு அடுத்த வீடியோ நம்ம என்ன போட போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பிள்ளையார் செஞ்சு போடுவோம். சரி, அடுத்ததாக நம்ம எல்லா சாமியும் பார்ப்போம். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தா பழவேசன்கார சாமி இருக்காங்க. சரி, அடுத்தபடியாக நம்ம கோயிலில் உள்ள எல்லா சாமிகளையும் பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எத்தனை சாமிகள் ஒன்றா இருக்காங்க பாருங்க. இந்த சாமி பேர் தான் வராகி அம்மன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.